Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம 5 தொகுதிக்கான சர்வே ரிசல்ட்ஸை வந்து பார்த்திருக்கிறோம். பலரும் வந்து கமெண்ட் பண்ற ஒரு தொகுதி என்னன்னா, எப்படா நீங்க கோயம்புத்தூரை பத்தி சொல்ல போறீங்க, கோயம்புத்தூரை பத்தி எப்படா வாய் திறக்க போறீங்கன்னு தான் கேட்டிருக்கிறீங்க. ஸோ கோயம்புத்தூருக்கு வந்து அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம். எஸ், ஆப்வியஸ்லி இன்னைக்கு கோயம்புத்தூர் தொகுதியை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கோயம்புத்தூரை பத்தி இவ்வளவு பேரும் ஆர்வமா கேட்பதற்கான ஒரே காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் டைரக்டாக அங்க களமிறங்குவதுதான். ஸோ annamalai மீதான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், annamalai இதுவரைக்கும் செட் பண்ணி இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், அண்ட் பாஜக தமிழகத்தில் வளர்ந்து விட்டது, நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சி, நாங்கள் தான் களத்தில் எதிர்கட்சி அப்படின்றதெல்லாம் annamalai கொடுக்கிற பேட்டி ஆகட்டும், அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய வைப்ரேஷன் நடந்திருக்கு. annamalai உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றது வேறையாக இருந்தாலும், இன்றைய தேதியில் annamalai பெயர் எடுக்காமல் எந்த ஒரு அரசியல் டிபேட்டும் நடப்பதாக நம்மளுக்கு தெரியவில்லை. சோ தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் நேரடியாக களம் காண்கிறார் அப்படின்ற ஒரு ஃபேக்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து தமிழகத்தின் கண்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் கண்களே அங்க பார்த்த அதை நோக்கின இருக்கு கோயம்புத்தூரை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீங்க வெளிமாநிலத்தில் ஒர்க் பண்ற யாராவது உங்களோட நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ கேளுங்க, அவர்கள் மத்தியில வந்து ஒரு அரசியல் பேச்சு வரும்போது annamalai ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்தியா முழுக்க கோயம்புத்தூர் மீது கண்கள் பதிந்திருக்கின்றன. சரி, annamalai அவர்கள் ஜெயிப்பாரா, கோயம்புத்தூரில் யார் யார் அவருக்கு ஆப்போனண்டா இருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல திமுக கொஞ்சம் பின்தங்கி இருக்குன்னு தான் பார்க்க முடியும். ஏன்னா dmk வந்து கணபதி ராஜ்குமார் அவர்களை வந்து கேண்டிடேட்டா ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவரே யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அதிமுக மேயர். ஸோ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எப்பொழுதுமே ஒரு நெகட்டிவ் தான். அங்க வந்து மிகப்பெரிய பாசிட்டிவாக ஒரு விஷயம் எதுவுமே நடந்ததில்லை அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் இந்த 2021ல தமிழகம் முழுவதும் அதிரிபுதிரியான வெற்றியை திமுக பெற்ற போதும் கொங்கு மண்டலத்தில் சுத்தமா வாஷ் அவுட் ஆனதை நம்மளால பார்க்க முடியும். அதற்கு முக்கியமான காரணம், தொழில்துறை பிரபலமாக இருக்கும் கொங்கு மண்டலத்துல அந்த 2006ல இருந்து 2011 வரைக்கும் நடந்த பவர் கட்டை யாராலுமே மறக்க முடியல. இன்றைய தேதி வரைக்கும் அது டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. ஸோ திமுக வந்தா அது மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி தான் கொங்கு மண்டலம் வந்து இது வரைக்கும் காமிச்சிருக்கு. ஸோ இந்த செந்தில் பாலாஜி அவர்களும் இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிற இந்த சமயத்துல அதிமுக கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் ஒரு வேட்பாளர் நிக்க வைக்க வேண்டிய நிலைமையில திமுக இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் ரொம்ப லேகிங்கா இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, போன முறை கம்யூனிஸ்டுக்கு தான் இதை கொடுத்திருந்தாங்க. பட் இந்த முறை annamalai அங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற டாக்ஸ் வந்த போதே கூட்டணி கட்சிக்கு எதுக்கும் கொடுக்காம நாங்க தான் அண்ணாமலையை வீழ்த்துவோம், அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு dmk சார்ந்த ஒரு சாதாரண கேண்டிடேட்டே போதும்ன்ற விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக dmk அவசர அவசரமாக அந்த தொகுதியை கேட்டு பெற்று கேண்டிடேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அண்ட் annamalai அவர்களுடைய என்ட்ரியும் நடந்தது. இந்த இடத்துலதான் aiadmk பயங்கரமா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. annamalai அவர்கள் படித்த அதே காலேஜ், பிஎஸ்ஜி காலேஜ், ஐஐஎம், பொருளாதாரம் எல்லாமே நாங்களும் சிறந்து விளங்கதான், எங்க கிட்டயும் யூத்தான ஒரு ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னு காமிக்கிற மிகப்பெரிய ஒரு பிராண்டிங்கோட singai ramachandran அவர்களை வந்து இறக்கியிருக்காங்க. அவர்களுடைய அப்பாவும் ஒரு முன்னாள் எம்எல்ஏ அப்படின்ற ஒரு அடையாளத்தோடு, வாரிசு அரசியல் அதெல்லாம் செகண்டரியாக இருந்தாலும் ஏற்கனவே அங்க பிரபலமான ஒருவரின் மகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்தோடு ஒரு மிகப்பெரிய பிராண்டிங்கோட singai ramachandran அவர்கள் களமிறங்கின உடனே அந்த களமே வந்து பாத்தீங்கன்னா dmk vs ஏடிஎம்கேன்னு பொதுவாக பார்த்து கொண்டிருந்த தமிழகம் aiadmk vs bjp அப்படின்றத முதல் முறையாக பார்க்க ஆரம்பித்திருக்கு. எஸ், நம்மளோட சர்வே முடிவுகள் தெரிவிப்பது என்னவென்றால் அங்க திமுக போட்டியில் கிடையாது. நிச்சயமாக மிகப்பெரிய சான்ஸ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு 5 ஊரை வந்து பார்த்திருக்கோம். திருவள்ளூர் பார்த்தோம், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர் பார்த்தோம். ஸ்ரீபெரும்புத்தூர்ல ரெக்கார்ட் பிரேக்கிங் வின் பண்ண போற டிஆர் பாலுன்னு சொன்ன அதே சர்வே முடிவுகள் கோயம்புத்தூரில் திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்லுது. சோ இந்த இடத்துல டைரக்டான காம்படிஷன் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக singai ramachandran வெர்சஸ் பாஜக annamalai அவர்கள். இதுல annamalai முந்துவாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸ் இருக்குங்க. என்னன்னா திமுகவாவது யார்தான் பிரதமர் வேட்பாளர் என்று தெரியவில்லை என்றாலும் அவங்க ஒரு 20 கட்சியோட கூட்டணி இருக்காங்க ஆல் ஓவர் இந்தியால. நாங்க யாராவது ஒருத்தரை வந்து பிஎம் ஆக்குவோம் அப்படின்ட்டு ஒரு ஒரு உலகத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யாருக்காக வாக்கு கேட்க போகிறோம், நாங்கள் ஜெயித்து விட்டால் யாரை கை காட்ட போகிறோம், எந்த விதமான கிளாரிட்டியும் இல்லாம ஒரு மாநில கட்சி என்ற அந்தஸ்தோடு மட்டுமே கலந்து வருகிறது. இது மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுகிறது அதிமுகவுக்கு. வேற annamalaiயை பொறுத்த வரைக்கும் tamilnaduல பிற பகுதிகளில் எப்படின்னு தெரியல, நிறைய பேர் வந்து ஐஎன்டிஏ கூட்டணியிலிருந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சில பகுதிகளில் நினைத்தாலும் கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கான ஃபீல் என்னன்னா ஆல் ஓவர் இந்தியால இருக்கிற அந்த காமனான ஃபீல் தான். எப்படியும் இப்போதைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் பாரத பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. 400 சீட்டெல்லாம் பிஜேபி டார்கெட் பண்ணுகிற சமயத்துல வஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா கூட 300 சீட் எப்படியும் ஜெயிச்சிருவாங்க. ஸோ மோடி மீண்டும் பிரதமர் ஆவதுல எந்த குழப்பமும் கிடையாது. மோடி annamalai எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்றதும் பிரச்சார வீடியோல பார்த்தோம். annamalai கையை பிடிச்சி அந்த முதுகை தட்டி கொடுத்ததுலயே வந்து annamalai மோடியோட கான்பிடன்ஸை ஜெயிச்சவர் அப்படின்ற ஃபீல் மக்களுக்கு ஸ்ட்ராங்கா பகிர்ந்திருக்கு. சோ அதிமுகவின் singai ramachandran அவர்களுக்கு ஓட்டு போட்டுவிட்டு அவர் கோயம்புத்தூரின் உரிமைகளை போய் பாராளுமன்றத்தில் போராடி பெறுவதற்கு பதிலாக டைரக்டா மோடியோட கான்பிடன்ஸை ஜெயித்து வைத்திருக்கிற annamalai அவர்களுக்கு நம்ம டைரக்டா ஓட்டு போட்டோம்னா நம்மளுடைய தொகுதியின் கோரிக்கைகளும் குறைகளும் டைரக்டா மோடியோட காதுல போய் சேர்த்துருவார் annamalai அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அங்க கோவை மக்களுக்கு இருக்கு. இது annamalai அவர்களுக்கு மிக மிக பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்க போகிறது நம்ம பார்க்கிறோம். சோ ஓவராலா நம்ம சர்வே முடிவுகள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, திமுக முதல் முறையாக இதுவரைக்கும் நம்ம பார்த்த தொகுதியில முதல் முறையாக திமுக அவுட் ஆஃப் the race போயிருக்கு. மூன்றாவது இடம் தான் ஷோர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதிமுக இரண்டாவது இடம். அண்ட் இரண்டு திராவிட கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி, அதாவது எந்த கூட்டணியும் கிடையாது. போன முறை வானதி சீனிவாசன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியையும் கமல்ஹாசன் அவர்களையும் தோற்கடித்து தான் ஜெயித்தார். பட் இந்த முறை திமுகவின் உதயசூரிய சின்னத்தையும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தையும் ஒரு சேர வீழ்த்தி பாஜகவின் தாமரை சின்னம் தாமரை கோயம்புத்தூரில் மலர்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பாக்குறோம். annamalai அப்படின்ற ஒரு ஃபேக்டர், annamalai மோடியின் நெருக்கம் அப்படின்ற ஃபேக்டர், மோடி அப்படின்ற ஒரு ஃபேக்டர், இதெல்லாம் சேர்ந்து பாஜகவிற்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ நம்மளுடைய சர்வே முடிவை பொறுத்த வரைக்கும் திமுக முதல் முறையாக மூன்றாவது இடம் தள்ளப்பட போகிறது. அண்ட் பாஜக தாமரை தமிழகத்தில் ஒரு பகுதியில் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து பாக்குறோம். உடனே நம்ம சங்கியா சொல்லட்டுமா இல்ல பாஜகவுக்காக சொல்றோமா அப்படின்னு நீங்க பார்க்க தேவையில்ல. நம்மளே தான் சொல்லியிருக்கோம், ஸ்ரீபெரும்புத்தூர்ல மிகப்பெரிய ரெக்கார்ட் டிஃபரன்ஸோட ஜெயிக்க போறாரு டிஆர் பாலுன்னு சொன்ன அதே சர்வே முடிவுகள் இங்கே கோயம்புத்தூரில் பாஜக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கோயம்புத்தூரின் முடிவுகள் என்னன்னா, annamalai வெற்றி பெற வாய்ப்பு அதிகம், அதிமுக இரண்டாவது இடம், திமுக மூன்றாவது இடம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தான் சொல்றோம். நாளைக்கு இதே போல எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இன்னொரு தொகுதியோடு சந்திப்போம். நன்றி.